2 Cent இடத்துல உங்களுக்கு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, வீட்டோட நீளமாக அகலம் எவ்வளவு, மெயினாக எந்த ஏரியா, லொக்கேஷன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சூப்பரான எலிவேஷனில் ஒரு தரமான வீடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது Tirupur Homes YouTube சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் வந்து ஒரு வீடு கிடைக்கும். அதனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டது மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்துருக்குறோம். 2 சென்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. நல்லா மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப் எல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய ஏரியா தான். சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய மெயினான லொக்கேஷன் தான். கேட்டெல்லாம் நல்லா சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. பேஸ்மெண்ட்டுமே நல்லா ஹைட்டில் ஏற்றிக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு ரைட் சைடு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே நிலத்தொட்டி, போரு, வீட்டோட ஃபுல் சுவர்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பக்கா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் போட்டிருக்கிறாங்க. மாடிப்படி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதேமாரி மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே போனோடனே 10க்கு 16ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. அதேமாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக 6க்கு 8ங்கிற சைஸில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்து உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா தாங்க. அது ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோவில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து வீரபாண்டி போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. 2 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு வீடு சூப்பராக ஃபினிஷிங்கில் இருக்குது. வெறும் 37 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது நேரில் வந்து புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 நம்பர் கொடுத்துக்குறோம், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு திருப்பூர் தாராபுரம் ரோடு கோவில் வழி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா, செங்கல் கட்டடம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.